கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் சி டி ஸ்டட். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி சீனா, இந்தியா, ஆப்பிரிக்கா. நரமாமிச பட்சினிகளுக்கு மிஷினரிகள் தேவை என்ற விந்தையான விளம்பரம் அது. ஸ்டட் கண்களையும் கருத்தையும் அது கவர்ந்தது. நற்செய்தி அறிவிக்கும் ஆர்வத்தால் உந்தப்பட்டார். தன் வாழ்நாளின் கடைசி மிஷினரி பயணமாக ஆப்பிரிக்கா நாடு நோக்கி பயணமானார் ஸ்டட். இவர் ஒரு பெரும் பணக்காரர். தந்தையின் ஆஸ்திகளோ ஏராளம் ஏராளம். இவர் ஒரு சிறந்த புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரரும் கூட. தனது இருபத்தைந்தாவது பிறந்தநாள் தினத்தில் தனது சொத்தில் இருபத்தையாயிரம் பவுன்களை ஊழியத்திற்கு கொடுத்து விட்டார். மூடி பிரசங்கியாருக்கு ஐயாயிரம் பவுன்களையும், அனாதைகளின் தகப்பன் ஜார்ஜ் முல்லருக்கு ஐயாயிரம் பவுன்களையும், இரட்சணிய சேனையின் தலைவரான வில்லியம் பூத்திற்கு நாலாயிரம் பவுன்களும், ஹாலாந்தில் உள்ள ஜார்ஜ் என்பவருக்கு ஐயாயிரம் பவுன்களும், மீதமுள்ள அனைத்து சொத்துக்களையும் ஊழியருக்கு பிரித்து அனுப்பினார். இங்கிலாந்து கேம்பிரிட்ஜ் மாணவர்கள் மத்தியில் எழுப்புதல் உண்டாக இவர் மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கின்றார். இதனால் கேம்பிரிட்ஜ் எழுவர் குழு உருவானது அங்கே. இவர்கள் அனைவரும் தங்களை மிஷினரிகளாக ஒப்பு கொடுத்தனர். சீனாவுக்கு மிஷினரியாக சென்ற ஸ்டட் அங்கு பத்து வருடங்களும் இந்தியாவில் ஆறு வருடங்களும் மிஷினரியாக பணியாற்றினார். பின்னர் இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் ஏராளமான ஆத்தும ஆதாய கூட்டங்களை நடத்தி ஆயிரக்கணக்கானோரை ஆண்டவரின் பணிக்கு அர்ப்பணிக்கச் செய்தார்.
இறுதி பயணமாக இருண்ட கண்டத்திற்கு சென்று இருபது ஆண்டுகளாக இரட்சகர் இயேசுவை இருளில் வாழ்ந்த இதயங்களுக்கு அறிவித்து அவர்களை ஒளியின் பிள்ளைகளாக மாற்றிய ஸ்டட் தனது எழுபதாவது வயதில் மிகவும் மகிழ்ச்சியுடன் இறைவனிடம் சென்றார். தன்னையோ பிறரையோ சார்ந்திராமல் கிறிஸ்து இயேசுவையே சார்ந்து இருந்து தியாகத் தொண்டர் நம்மையும் அப்பணிக்கு அறைகூவி அழைக்கிறார் அல்லவா? அன்பானவர்களை, அழைப்பின் சத்தத்திற்கு எப்பொழுது செவி கொடுக்கப் போகிறேன்? சிடி ஸ்டட் இவ்விதமாகச் சொல்லுகின்றார்: நரகத்தின் நுழைவு வாசலில் ஒரு மீட்பின் கடையை நடத்த விரும்புகிறேன் என்று. அன்பானவர்களே, இந்த சிடி ஸ்டட் மகா பெரிய காரியங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அவர் செய்து முடித்திருக்கின்றார். ஆஸ்திகளோ ஏராளம் ஏராளம், கிரிக்கெட்டில் புகழ்ச்சியில் உச்சம். ஆனாலும் கிறிஸ்து இயேசுவின் அன்பு சொல்லுவதே எல்லாவற்றிற்கும் மேலானது என்று உணர்ந்த அவர் ஆஸ்திகளையும் ஊழியங்களுக்கு கொடுத்தார். தன்னையும் ஊழியத்திற்கு அர்ப்பணித்தார். பல நாடுகளுக்குச் சென்று ஊழியத்தை நிறைவேற்றினார். இறுதியாக இருண்ட கண்டம் என்று சொல்லுகின்ற ஆப்பிரிக்காவுக்கு சென்று இருபது ஆண்டுகள் இறுதி வரை அங்கே ஊழியத்தை அவர் நிறைவேற்றிருக்கின்றார். அன்பானவர்களே, நாமும் இருண்ட வாழ்க்கை வாழுகிற மக்களுடைய வாழ்விலே வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு நம்மை ஒரு ஒளியாக மற்றவர்களுக்கு கொடுப்போம். ஒரு ஒளியுள்ள ஒரு ஜீவியத்தை நாம் ஜீவிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், போக வேண்டும், ஜெபத்தில் அவர்களை தாங்க வேண்டும். ஏதாவது ஒரு விதத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை மீட்டெடுப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று சாமுவேல் முப்பத்தி ஓராம் அதிகாரம், எரேமியா ஆறாம் அதிகாரம், மத்தேயு பதினேழாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.